அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அன்றாட வாழ்க்கையில் வந்து தினமும் ஒரு மனிதன் எதனால் பாதிக்கப்படுகிறான்? தினமும் பன்னெண்டு கட்டத்தில் வந்து ஒரு கட்டம் வந்து டெய்லி வந்து நம்மளை வந்து அது இம்சைப்படுத்தக்கூடிய கட்டமாக இருக்கும். அந்த இம்சைப்படுத்தக்கூடிய கட்டத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்தை நாம் கட்டுப்பாடுடன் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் கட்டுப்பாடுடன் வைத்து கொண்டோம் என்று சொன்னால் அது வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா இம்சையிலிருந்து கொஞ்சம் ஒது ஒதுங்கின மாதிரி இருக்கும். அதாவது வந்து எனக்கு இம்சையான இடம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதை நான் அவாய்ட் பண்ணுவதற்கு முயற்சி கண்டிப்பாக எடுப்பேன். எல்லாரும் அந்த மாதிரி வந்து நமக்கு எது பிரச்சனைக்குரிய இடம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது, வெற்றி கொடுக்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. இம்சைன்னா அதற்கடுத்து வந்து அதற்கு எதிர்வினையான ஒரு நல்லதுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? அந்த விஷயத்தில் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஒரு விஷயத்தில் வந்து நம்மளுடைய சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இந்த சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்பது நம்ம எப்பயுமே ஒரு இம்சையில் கொண்டு போய் கண்டிப்பாக மாட்டி விட்டுரும். அப்போ சந்திரன் என்பது உடல், மனம், சந்தோஷம், ஹாப்பினஸ், இதுதான் சந்திரனுடைய ஆதிபத்தியம். சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மனோநிலைக்காரன், ஹாப்பினஸுக்கு சொந்தக்காரன். ஆமாம், சந்திரன் வந்து ஹாப்பினஸுக்கு சொந்தக்காரன் தான். சுக்கிரன்லாம் சிற்றின்பத்தோடு முடிஞ்சு வச்சு சந்திரன் வந்து எப்பயுமே வந்து இரவில் தூங்கும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் வந்து அவர் எப்பயுமே செயல்பாட்டுடனே இருப்பார். அப்படி வரும்போது மனித வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லாரும் ஸ்ட்ரெயிட்டாக என்ன செஞ்சிருவீங்க, சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நைவாத நட்சத்திரம் அது வந்து ஆகாது. அது சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் தான். ஆனால் அது லக்கணத்திற்கு எந்த இடங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா லக்கணத்திற்கு எந்த இடமாக வருகிறதோ அந்த இடம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அது ஆக்டிவேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமாக ஆக்டிவேஷன் ஆகிக்கிட்டு இருக்கும். அப்போ இதை தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால் நம்ம சுய கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு சில பேருக்கு ராசியும் லக்கணமும் ஒன்றா வந்துருச்சுன்னா அவர்களுக்கு வந்து என்ன சொல்ல ஒரே இடம்தான். சந்திர ராசியும் லக்கணமும் ஒன்றே வர்றவங்க ஒரு ஏதோ ஒரு நூற்றுக்கு இப்போ நாலு ஜாதகம் கண்டிப்பாக இருக்கும். தொண்ணூத்தாறு ஜாதகம் அப்படி இருக்காது, நாலு ஜாதகம் அந்த இருக்கும். அவர்களுக்கு தலையெழுத்து வந்து லக்கணமும் ராசியும் ஒன்று என்று சொன்னால் தலையெழுத்து ஒன்று தான், அதை மாற்ற முடியாது. ஆனால் லக்கணம் வேறு ராசி வேறு என்று சொல்லும்போது இது எந்த ரூபத்தில் இன்று வரை பாதிக்க பாதித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், லக்கணத்திற்கு அந்த சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எதுவோ அந்த இடம் வந்து நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் பாதிக்கும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த பரிச்சித்து பார்த்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த இடத்தை வந்து கண்டிப்பாக அதிகமாக நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ண. ஏன்னா ஆக்டிவேஷன் பண்ணாமல் அமைதி காப்பது சிறப்பு. ஆக்டிவேஷன் பண்ணாமல் அமைதி காப்பது இருக்குது சிறப்பு. அப்போ ஆக்டிவேஷன் பண்ணினாலும் ஆக்வேர்டாக ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க. அதில் நமக்கு பிரச்சனை இருக்கிறது. நம்மளுடைய ஸ்பீடை வந்து என்ன சொன்னால் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே குறைச்சி கொள்ளக்கூடிய ஒரு வலிமை நமக்கு வச்சுக்கிடணும். ஏன்னா இதை ரொம்ப நான் உணர்ந்து உணர்ந்து ரொம்ப உணர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவதற்கு காரணம், எல்லா மனிதனும் இதெல்லாம் பாதிக்கப்படுவோம், எல்லா மனிதனுமே இதெல்லாம் பாதிக்கப்படும். அப்போ எல்லா மனிதனுமே தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அது ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் கண்டிப்பாக இருக்கும். யாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய ராசிக்கு ப பத்தாம் இடத்துல இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர நட்சத்திரம் அந்த கட்டம் ராசிக்கு பத்து கூடையவன் எந்த கட்டமோ அது லக்கணத்திற்கு என்னன்னு பாருங்கள். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து செம பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக செம பிரச்சனை இருக்கும். அந்த செம பிரச்சனையை வந்து வரவிடாமல் நாம் வந்து எவ்வளவு தூரத்திற்கு தடுத்து கொள்ளுகிறோமோ தடுத்து கொள்ளுகிறோமோ அப்போ நம்ம ஜெயிச்சிருவோம்.
எப்பயுமே அதனால தான் இறைவனுக்கு நாம் அர்ச்சனை பண்ணும்போது கூட ராசிக்கு மட்டும், இந்த ராசிக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அர்ச்சனை பண்ணுவோம். ஏன் லக்கணத்தை சொல்வதில்லை? லக்கணம் என்பது பெரிய பொக்கிஷம். லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை மற்றவர்கள் தெரிந்து வைத்து, நம்மளுடைய லக்கணத்தை மற்றவர்கள் தெரிந்து வைத்திருந்தால் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது என்ன சொன்னால், நமக்கு நேர காலங்கள் சரியில்லைன்னா சில மைனஸான விஷயங்களை பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால தான் யாருமே லக்கணத்தை பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து என் லக்கணத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா என்னை பாதுகாத்து கொள்வதற்குண்டான மன வலிமை என்னிடம் இருக்கின்ற காரணத்தினால நான் வந்து அதை வந்து என்னுடைய லக்கணம் பெரும்பாலும் இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அது தெரியாமலாம் இருக்காது. அப்போ ஏன்னா சில உதாரணங்களை சொல்லும்போது யாரோ ஒருவரை சொல்லு சொல்லுவதை விட வந்து என்னை உதாரணம் காட்டி சொல்லுவேன். இப்போ எனக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து ராசிக்கு பத்தாம் பத்தாம் இடம். எனக்கு ராசிக்கு பத்தாம் இடம் என்பது என்னுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமாக இருக்கிறது. அதனால் நான் யார்கிட்டையும் வந்து ரொம்ப அதிகமாக, அதாவது வந்து பணத்துக்காக, பணம் அப்படின்னா ஜோதிடம் பார்க்கும்போது அது பணம். அப்போ அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் நம்ம வந்து மென்மையாக தான் பேசுவோம், தடால் தொடால்னு பேச மாட்டோம். ஆனால் சில நேரங்களில் வந்து என்ன சொல்ல, இந்த உணவு இருக்குல்ல, ரெண்டாம் இடம்னுங்கிற உணவு எனக்கு எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவை கட்டுப்பாடு கட்டுப்பாடுடன் தான் சாப்பிடுவேன். ஆனால் அந்த கட்டுப்பாடு என்பது வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் தளர்த்தி விட்டேன் என்று சொன்னால் என்னுடைய வயிறு போய் பிடிச்சிடும். வயிறு வந்து உப்புசம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை எனக்கு உருவாக்கிடும். ஆனால் திங்கிறது எந்த வாய் தானே, ரெண்டாம் இடம். ராசிக்கு பத்தாம் இடம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அது சாப்பிட்ற இடம். அந்த சாப்பிட்ற இடத்துல அவசரப்பட்டு ஏதாவது வந்து ஒரு ஆசைப்பட்டு சாப்பிட்டு விட்டேன் என்று சொன்னால் இது நான் பிறந்த காலத்திலிருந்து அனுபவித்து வருகின்ற ஒரு கொடுமை. அதற்கு பிறகு பணம். ரெண்டாம் இடம் என்பது தனம். அந்த தனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய வாழ்நாளில் இன்று வரை, அதாவது உயர்ந்த அளவுக்கு வந்திருக்கேன், பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குன்னா, அது சாதாரணமாக வந்து என்ன சொல்கிறான்னா காலையில் பத்து மணிக்கு கிளம்பி ஆறு மணிக்குள்ளே வந்து ஒரு அமௌண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வரும்போதற்கு அதற்கு ஒரு போராட்டகரமானதாகத்தான் இன்று வரை இருந்து கொண்டு இருக்கிறதே தவிர, ஆனால் ஜெயிப்பதற்கு நம்ம சில விஷய ரூல்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ரூல்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸை கண்டுபிடிச்சி அதை பிரயோகப்படுத்தும் போது அது வெற்றி நமக்கு கொடுத்துரும். அப்போ வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு எந்த இடத்துல ரிப்பேரு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த ரிப்பேரை சரி செய்வது எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் வாழ்க்கை. இது நிரந்தரமாக தீர்க்க முடியுமா என்று சொன்னால் நிரந்தரமாகலாம் தீர்க்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நிரந்தரமாக தீர்க்க முடியாது.
அப்போ ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம், உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடம் என்று பாருங்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு என்ன சொன்னா டேஞ்சர் ஜோனு என்பதை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளும். அது நித்தமாக வேலை செய்யும், நித்தமாக வேலை செய்யும். அது ஒரு சிலருக்கு லக்கணமாக கூட இருக்கலாம், ஒருத்தருக்கு ரெண்டாம் இடமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு மூணாம் இடமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு நாலாம் இடமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு அஞ்சாம் இடமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஆறாம் இடமாக இருக்கலாம், ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடமாக இருக்கலாம். இதில் வந்து என்ன சொன்னா எனக்கு ரெண்டாம் இடம், எனக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்படி இருந்து என்ன சொன்னான்னா வந்து நான் என் பொது வழியில் வந்து நேருக்கு நேர் வந்து யாரையும் வைத்து வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறது, போக்குவரத்து இல்லை பெரிய கூட்டத்தில் போய் பேசுவது என்பதை ஏன் தவிர்த்தேன் என்று சொன்னால் அங்கே கிளாரிஃபிகேஷன் வந்துடும். கிளாரிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது எதுக்கு வம்பு அப்படின்ட்டு. அப்போ இப்போ என்னுடைய நிழலை பார்த்தே நான் பேசுகின்றேன். என்னுடைய நிழல் வந்து இந்த இதில் தெரியுது. என்னுடைய நிழலை பார்த்து தான் நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் பேசிகிட்டே இருக்கேனே தவிர இது நாள் வரைக்கும் நான் வந்து பொதுவெளியில் வந்து என்ன சொ பொதுவெளியில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து லோக்கல் சேனல்களில் எங்கள் ஊரில் எங்கள் ஏரியாக்களில் வந்து பதினைந்து ஆண்டுகள் பேசினேன். அப்பையும் எனக்கு யாரும் எதிரிருந்து கேள்வி கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நான் உருவாக்கவில்லை. லைவ் ப்ரோக்ராம் பண்ணேன். அது வந்து எங்கேருந்தோ ஒரு குரல் கேட்கும், நம்ம பேசுவோம், அந்த மாதிரி தான் வச்சுட்டேன். நேருக்கு நேர் நான் பேசினேன் என்று சொன்னால் அது பெரிய பிரச்சனைக்குரியதாக வந்துவிடும் என்பதற்காகவே வந்து என்ன செய்ய ஏடாகூடமாக கேட்டானா நமக்கு வாயிலிருந்து என்ன செய்ய டப்புன்னு வந்து வேறு மாதிரி வந்துடும். அவன் என்ன செய்வான் தெரியுமா? அப்படி பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகவும் சில ரகசியங்களை வந்து வெளியே சொல்ல முடியாது. ஒருத்தன்ட்ட ஒரு கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா பத்து பேர் உட்காந்துருப்பான். அவன் எப்படி இருந்தாலும் என்ன சொல்ல, இப்போ நிறைய என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து நான் தான் பார்க்க நேரடியாக வருகிறேன் நேரடியாக வருகிறேன், எத்தனை ஃபோன் வந்தாலும் அவாய்ட் பண்ணிடுவேன். ஆன்லைனில் பார்த்துடுங்க, ஆன்லைனில் பார்த்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே கூப்பிடுவேன், நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணமே சில விஷயங்களை நம்ம ஜாதக ரீதியாக நம்மளை தற்காத்து கொள்ளணுமே தவிர ஜாதக ரீதியாக வந்து நம்ம நமக்கு நாமளே வந்து என்ன சொன்னோன்னா வீழ்ச்சியை சந்திக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால்தான். அதனால தான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த எத்தனாவது இடமாக வருகிறதோ அந்த இடத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாதுகாப்புடன் வைத்து கொள்ளுங்கள். அந்த பாதுகாப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு என்னுடைய சொந்த பையன், சொந்த அக்கா பையன் ராசிக்கு பத்து கூடையவன் லக்கணத்துக்கு ஐந்து கூடையவனாக வந்துவிட்ட காரணத்தினால் பூர்வீகத்தில் நான் இருக்காதே அப்படின்னு சொன்னேன். பூர்வீகத்தில் இருக்க வேண்டாயா, வெளியே வந்துடும் அப்படின்னு கேட்கல. கடைசியில் முப்பது லட்ச ரூபா பெருமானம் உள்ள வீடை பனிரெண்டு பதிமூணு பதினாலு லட்சத்திரத்திற்கு ஒன்றுமில்லாமல் விற்றுட்டு வந்துட்டான். இதுதான் அது செய்யும்.
வேற ஒன்று, பூர்வீகம் என்பது அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்தை அவர் விற்றுட்டு வந்தது தான் அவர் கண்ட பெரிய லட்சியம். சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டார். இப்போ வந்து வாடகை வீட்டில் வந்து ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை ராசிக்கு பத்தாம் இடத்தை அது ரெண்டாம் இடமாக ரெண்டாம் இடமாக வந்து என்ன உங்களுக்கு எத்தனாவது இடமாக உங்களுக்கு லக்கணமாக ஆக்டிவேஷன் ஆகுதோ அந்த இடம் எப்பயுமே ஒரு ஸ்பீடு பிரேக்கு, அதை கவனமாக இருக்கும். இது ஒரு ஒரு முக்கியமான விதி, எல்லாத்துக்கும் புரியும். அதே சமயத்தில் லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும், கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். லக்கம் உங்கள் லக்கண புள்ளி லக்கண புள்ளிக்கு உண்டான நட்சத்திரத்தை எடுங்க, அதிலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அதுவும் உங்களுடைய லக்கண புள்ளிக்கு ஒன்று பத்தாம் இடம் வரணும் வரணும் வரும் அல்லது பதினோராம் இடம் வரும். அதில் இருக்கிற புள்ளிகளில் ஆரம்ப புள்ளிகளில் வந்து விழுந்து விட்டால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக லக்கணத்திற்கு பத்தாம் இடமே வரும். கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா தள்ளி வந்து விட்டால், கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து விட்டது என்று சொன்னால் பதினோராம் இடமாக வரும். அதனால் அந்த இடம் காலத்திற்கும் உங்களுக்கு நன்மை செய்யும், அந்த நட்சத்திரமும் காலத்திற்கும் நன்மை செய்யும். அதே சமயத்தில் வந்து ராசிக்கு பத்து கூடைய லக்கணத்தை சந்திரனுக்கு பத்து கூடைய பத்து கூடைய அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திடம் நாம் மிக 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 கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அது நமக்கு நல்லா கண்டிப்பாக ஆப்பு வச்சு விட்டுரும். அதே சமயத்தில் லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றியாகும். அந்த இடத்த வந்து நம்ம வந்து என்ன சொன்னால் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கிடலாம். ஏன்னா இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த முறைகளில் வந்து ரொம்ப எனக்கு லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஒரு குழந்தையே இருக்கும். அவன் பிறந்த பிறகுதான் வந்து என்ன சொன்னான்னு இன்று வரை இன்று வரை நான் வந்து அந்த பிறப்பு என்னைக்கு நடந்ததோ அன்னையிலேருந்து இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் நல்லா இருக்கேன். காரணம் இது என்னுடைய அனுபவம். ஏன்னா நான் மற்றவங்களை சொல்லி வந்து என்ன சொன்னேன், நான் வந்து எந்த வித இதுவும் சொல்ல மாட்டேன். நான் என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கேன். ஒரு ஜோதிடர் வந்து தன்னுடைய சுயத்தை வந்து சொல்லித்தான் அவர்களுக்கு விளக்க முடியும். யாரோ வந்து காமராஜருக்கோ எம்ஜிஆருக்கோ போய் விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த விதியை வந்து நம்ம சொல்ல முடியாது. அவங்க ஜாதகம் உண்மையாக பொய்யாங்கிறதே வந்து நமக்கு தெரியாது. நம்ம ஜாதகம் உண்மை, நமக்கு பிறந்திருக்கிற குழந்தை உண்மை குழந்தை. அப்பங்கும்போது அந்த மாதிரி வந்து லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்த காரணத்தினால் அது எனக்கு பயங்கரமான மேன்மையை கொடுத்தது. இன்றும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பேரும் பேர் நல்ல குழந்தையோடைய குழந்தை வந்து உய உயர நல்ல உள்ள ஒரு உத்தியோகத்துக்கு உத்தியோகத்தில் வந்து பெரிய லெவலில் டாக்டராக இருக்கிறதுனால இன்றும் இன்னாருடைய அப்பா இன்னாருடைய அப்பாவா இன்னாருடைய அப்பாவா அப்படிங்கிற ஒரு பேர். இன்றைக்கி வந்து என்ன சொன்னால் சம்பளம் வாங்கி வந்து அவர் நமக்கு கொடுக்குறார். ஆமாம், அதெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு எங்கள் அப்பா என் சம்பளத்தை வாங்குறதுக்கு வந்து இல்லை.
காலமாயிட்டார். ஆனால் என்னுடைய பையனை வா சம்பளத்தை வந்து நான் வாங்க வாங்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒன்றாந்தேதி அவருக்கு சம்பளம் ஏறினோடனே இப்போ நான் பணம் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஒரு லெவலை வந்து கொடுத்தது அந்த நட்சத்திரம். இதே மாதிரி உங்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை தான். அதனால் ராசிக்கு பத்து பத்தாம் இடத்தில் இருக்கிற இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் கெடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும் அந்த கட்டம். லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரும் சிறப்புமாக ஆக்கும். இது சத்தியமான உண்மை. அதனால் எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இது இந்த மாதிரி வீடியோக்களை வந்து பார்த்தோன்னே, ஹெட்டிங்கை பார்த்தோன்னே எல்லாம் நீங்கள் ஜர்க்காகி போனீங்கன்னா நீங்கள் உள்ளே இருக்கிற ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிடம் என்பது என்ன சொன்னால் கமர்ஷியலாக நாலு வரியில் பேசிட்டு போகிற ஒரு விஷயம் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் வந்து என்ன சொன்னாங்க, ஒரு டாபிக் ஓடும்போது இன்னொரு நல்ல கருத்துக்களும் அதில் உள்ளே வரும். அப்போ நீங்கள் அதையும் எடுத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு வீடியோ நான் போடுற வீடியோவில் ஜர்க்காக்கிறாதீங்க. அதில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னான்னா பணம் அப்படின்னு சொல்லி மழை அப்படின்னு போட்டாச்சுன்னா அவ்வளோதான், அன்றைக்கி நிறைய பேர் குமிச்சிடுறீங்க. நல்ல கருத்துக்களை சொல்லும்போது எல்லாரும் பாருங்கள். அதாவது பணத்தை வச்சு நீங்கள் சாதிக்கவே முடியாது. ஆனால் நல்ல அறிவுள்ள கருத்துக்களை அப்படி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அது நம்முடைய சந்ததிகளை பாதிக்காமல் பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன நிலைமை உருவாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். தெரியாமல் பணம்தான் பிரதானம் என்று சொல்லி வந்து ஒரு வீடியோவை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது எந்த ரூபத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களை காப்பாற்றும் என்பதை எனக்கு தெரியாது. நீங்கள் எப்போ பணம் என்கிற ரெண்டாம் பாவத்தை அதிகமாக எதிர்பார்த்தும் போது எட்டாம் பாவம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். நல்ல கருத்துக்கள், ஆணித்தரமான கருத்துக்களை தெரிஞ்சு அதை பதிவு பதிந்து வைத்துக்கொண்டு அதை நம்ம அப்ளிகபிள் பண்ணி பார்க்கும்போது அதனால் நம்மளை சில கஷ்டத்திலிருந்து தப்புவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து நிறையா சின்ன சின்ன வீடியோக்கள் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் நான் எவ்வளவு தேடி பிறக்கி போடுகின்ற அந்த அற்புதமான கருத்துக்களுக்கு நிறைய குறைய குறைஞ்ச வியூவர்ஸ் தான் இருக்கும். பணம் என்று போட்டு விட்டேன்னு வைங்க, குமிஞ்சிடும். இது இன்னமும் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கல்வியை விட செல்வத்தை தான் அதிகமாக விரும்புபவராக இருக்கிறீர்களே தவிர செல்வத்தை விட வந்து கல்விதான் சிறந்தது என்பது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் செல்வம் தானாக வரும். நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. அருள் இருந்தால் பொருள் தானாக வரும் தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களுடைய பத்தாவது ராசிக்கு பத்தாவது வீடு உங்களுக்கு பாதிப்பையும், உங்களுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தின் வீடு உங்களுக்கு எந்த காலத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.